வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சபீதா ராணிக்கு கொலை மிரட்டல். சபீதா ராணியின் தொழில் நிறுவனத்திற்கு நேரில் வந்த கும்பல் அடாவடி. பதறிப்போன சபீதா ராணி காவல்துறையில் புகார். விஷ்ணு லட்சுமணன் சபீதா ராணி தம்பதியினர் சௌரிபாளையம் பகுதியில் வசித்து வருகின்றனர். இவர்கள் சிங்காநல்லூரைச் சேர்ந்த பக்தவச்சலம் என்பவரிடம் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு ஒரு வீட்டை 90 லட்சத்திற்கு வாங்கியுள்ளனர். மேலும் அந்த வீட்டை காலி செய்து கொடுக்காமல் காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி 3 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் வீட்டை ஒப்படைக்கவில்லை. அதன் பின்புதான் சபீதா ராணி விஷ்ணு லட்சுமணன் தம்பதியினருக்கு பக்தவச்சலம் ஒரு பிளாக்மெயில் பார்ட்டி என்று தெரிய வந்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு 90 லட்சத்திற்கு வாங்கிய வீடு தற்போது விலை உயர்ந்துள்ளது. எனவே மேலும் பல லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று விடாபிடியாக பக்தவச்சலம் சபீதா ராணியை அடிக்கடி மிரட்டி வந்துள்ளார். சபீதா ராணி 90 லட்சம் ரூபாய்க்கு வாங்கிய வீட்டிற்கு வங்கியில் தவணை தொகை சரியாக செலுத்த முடியாததால் சபீதா ராணி கடன் பெற்ற வங்கியின் அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவு பெற்று கடந்த 20/8/2025 அன்று வீட்டை வங்கி கையகப்படுத்திக் கொண்டது. அதன் பிறகு வீட்டின் முன்னாள் உரிமையாளர் பக்தவச்சலத்தை காவல்துறையின் உதவியோடு அப்புறப்படுத்தியுள்ளனர். பக்தவச்சலம் கடந்த சனிக்கிழமை இரவு 9 மணிக்கு சபீதா ராணியின் அலைபேசியில் அழைத்து ஆபாசமாக திட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாகவும், பக்தவச்சலத்தின் மனைவி மற்றும் அவருடைய அண்ணன் மகள் மற்றும் ஒரு வழக்கறிஞர் ஆகியோர் சுமார் 25 அடியாட்களை திரட்டிக் கொண்டு சபீதா ராணியின் அலுவலகத்திற்கு வந்து சபீதா ராணியையும் அவரது கணவரையும் அடித்து கொலை செய்ய வந்ததாகவும் பயந்து போன சபீதா ராணி தம்பதியினர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அழைத்துள்ளனர். தகவல் அறிந்து சபீதா ராணியின் அலுவலகத்திற்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் கூலிப்படையைச் சேர்ந்தவர்களை விரட்டி துரத்தியுள்ளனர். மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சபீதா ராணிக்கு ஆதரவாக கழகத்தின் அகிம்சை தலைவரும் நிறுவனருமான இப்ராஹிம் பாதுஷா, தலைமை நிலைய செயலாளர் பரூக், மாநில இளைஞரணி செயலாளர் ரஃபீக், மேற்கு மண்டல செயலாளர் செந்தில், கழக நிறுவனரின் தனி மேற்பார்வையாளர் கார்த்திக், கோவை மாநகர மாவட்ட செயலாளர் மாஸ்டர் ரகு, கோவை மாநகர மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆர் கணேஷ், கோவை மாநகர மாவட்ட அமைப்பாளர் கார்த்திக், கோவை மாநகர மாவட்ட அமைப்பு செயலாளர் சார்லஸ், கோவை மாநகர் ராமநாதபுரம் பகுதி செயலாளர் கவிதா மற்றும் கோவை மாநகர் மாவட்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் பெருந்திரளாக திரண்டு வந்து D1 Ramanathapuram காவல் நிலைய ஆய்வாளரை சந்தித்து முறையிட்டனர்.
கனிவுடன் கேட்டுக்கொண்ட D1 Ramanathapuram காவல் நிலைய ஆய்வாளர் முறைப்படி தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுகுறித்து ராமநாதபுரம் D1 காவல் நிலையத்திற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா, கழகத்தின் பொதுச் செயலாளரும் கோவை மாநகர் மாவட்ட செயலாளருமான விஷ்ணு லட்சுமணன், கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சபீதா ராணி ஆகியோர் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர்.
சிங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்த பக்தவச்சலம் என்கிற நபர் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அக்கா சபிதாராணி அவர்களை கடந்த ஒரு வாரமாக பிளாக்மெயில் செய்து பணம் பறிக்கும் நோக்கில் கொலை மிரட்டல் விடுவது, அதே போன்று அவர்களுடைய ஒர்க் ஷாப்பிற்கு வந்து 25-30 நபர்களை, அதுவும் ஏற்கனவே பழைய குற்ற வழக்குகளில் குற்ற பின்னணிகளில் உள்ளவர்களை கொண்டு வந்து மிரட்டுவது, கொலை முயற்சியில் ஈடுபது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபட்டு வந்தார். உடனடியாக ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் செய்தோம். இன்று ராமநாதபுரம் காவல் ஆய்வாளர் அவர்களை வந்து சந்தித்தோம். அவர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். சமீப காலமாகவே அரசியல் தலைவர்களை மிரட்டி பிளாக்மெயில் செய்து பணம் பறிக்கும் கும்பல் ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய டிஜிபியும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் குற்ற பின்னணி கொண்டவர்கள் வந்து தொடர்ந்து ஈடுபடுகிறார்களா என்று கண்காணிக்க உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக அரசியல் தலைவர்களை குறிவைத்து பிளாக்மெயில் செய்து பணம் பறிக்கும் இது போன்ற பக்தவச்சலம் போன்ற கும்பல்களை ஒடுக்க வேண்டும். கோவை மாநகர ஆணையர் அவர்கள் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் சபிதா ராணி. நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கேன். எனக்கு திரு பக்தவச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சிங்கநல்லூர்ல இருக்காங்க. அவங்க கடந்த ஒரு வாரமா எனக்கு வந்து கொலை மிரட்டல் விட்டுட்டு இருக்காங்க. இப்ப காவல் நிலையத்துல நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவங்க உரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க.
இல்ல, எதுக்காக உங்களை கொலை மிரட்டல் விடுறாங்க?
அவங்க வீடு வந்து பர்ச்சேஸ் பண்ணதுல அவங்களுக்கு நார்மலா இருக்கும்போது நாங்க வாங்கினோம். இப்ப அதிக வந்து அந்த இடத்துல அதிக வேல்யூ போகிறதுனால எங்களுக்கு இன்னும் பணம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க.
மிரட்டுறாங்களா உங்களை?
ஆமாங்க, கொலை மிரட்டல் வர்றாங்க. ஆபீஸ்ல 10 25 பேரோட அடியாளுங்களோட வந்து என்ன புடிச்சு மிரட்டினாங்க, அடிக்க வந்தாங்க. ரொம்ப தகாத வார்த்தைகளெல்லாம் பேசினாங்க. ரொம்ப அச்சுறுத்தலா இருந்துச்சு எல்லாத்துக்குமே. ஏன்னா எனக்கு மட்டும் இல்லை, என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அதனால பாதிப்பு வரதா இருந்தது. என் பக்கத்து கடைக்காரங்க எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து மிரட்டி இருக்காங்க. கட்சியும் அவதூறா பேசி இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து பின்னாடி வந்து குற்றவியல்ல இருக்கிறவங்க தான் எல்லாருமே. அவங்க மேல எல்லாமே கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க. இந்த மாதிரி ஆளுகளை தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க அவங்க.
நீங்க காவல் நிலையம் வந்து இன்னைக்கு புகார் கொடுத்துருக்கீங்க. இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாருங்க?
அவங்கள கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, மிரட்டி இருக்காங்க. இந்த மாதிரி இனிமேல் பண்ணக்கூடாது, நீங்க எதா இருந்தாலும் கோர்ட்ல போய் தான் பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து அவங்கள ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணினா நாங்க உரிய நடவடிக்கை எடுப்போம், ரொம்ப சிவியரா நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர், என் பேர் விஷ்ணு லட்சுமணன். திரு பக்தவச்சலம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2 வருடத்துக்கு முன்னாடி ஒரு வீடை வந்து விற்கிறாரு. அந்த வீடு சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பொசிஷன்ல இருந்துட்டு ஒரு 6 மாசம் டைம் கேட்டாரு. நான் இருந்து நான் காலி பண்ணிட்டு போறேன்னு. அதுக்கப்புறம் காலி பண்ண முடியல. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மேலும் வந்து இடம் வந்து பல லட்சங்கள் ஜாஸ்தி போகுன்றதுனால எனக்கு பணம் கொடுத்தா தான் காலி பண்ணுவேன்னு சொல்லி எங்களை அச்சுறுத்திட்டு வந்துட்டாரு. நாங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சு நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுத்து நீதிமன்ற தீர்ப்பு எடுத்ததுக்கு அப்புறம் பொசிஷன் எடுத்துட்டோம். பொசிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்றாருன்னா எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து ஒரு 20-30 பேர் கொண்ட சட்டவிரோத குண்டர்களையும் சட்ட பின்னணி உள்ள ஆளுகளையும் குற்ற பின்னணி இருக்கிற ஆளுகளையும் வந்து என்ன பண்றாருன்னா எங்க ஆபீஸுக்கு வந்து மிரட்டி எங்களை வந்து கையெழுத்து போடுங்க, நாங்க வந்து நீங்க உங்களை விட மாட்டோம், எங்களை கொலை செய்யற முயற்சியிலேயே 2 நாளா வந்து ஈடுபட்டுட்டு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருந்ததுனால காவல் நிலையத்தை அணுகி நாங்க வந்து அதுக்குண்டான தீர்வு கேட்டோம். அவங்க வந்து ஆய்வாளர் அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா கூப்பிட்டு விசாரிச்சு உடனடியாக நடவடிக்கை எடுப்போம், இனிமேல் நீங்க வந்து பயப்பட வேண்டாம், நாங்க உங்களுக்கு பின்னாடி இருக்கோம், உடனடியாக கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும், நீங்க வந்து தைரியமா போங்க, அப்படி அடுத்து வந்தாருன்னா கண்டிப்பா அவங்கள வந்து சிறையில் அடைக்கிற உண்டான வேலையை செய்வோம் அப்படின்னு வந்து எங்களுக்கு உறுதியளிச்சிருக்காரு. அதனுடைய விஷயமா நாங்க வந்து இங்க புகார் செய்ய வந்தோம். அவங்களும் அதை நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டாங்க. கண்ணியமிக்க காவல்துறைக்கு மிக்க நன்றி.